வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். கொலுவைக்கும் வழக்கம் எப்போது எப்படி வந்ததென்று யாதுமாகி நின்றாள் இரண்டாம் பாகமான இந்த பதிவுல பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேவி பாகவதத்தில் வேதவியாசர் ஸ்ரீராமபிரான் அனுஷ்டித்த நவராத்திரி விரதம் பற்றி குறிப்பிட்டு உள்ளார். அன்னை ஜானகியை அசுரன் ராவணன் கடத்திச் சென்ற பிறகு துயரமே உருவாக அண்ணல் வீற்றிருக்க அங்கு வந்த நாரதர் அவரை தேற்றினார். பிறகு ஜகத் ஜனனியான அன்னை சக்தியை வேண்டி நவராத்திரி விரதம் இருக்கும்படி கூறினார். அதன்படி ஸ்ரீராமரும் மால்யவான் மலையில் புரட்டாசி மாத பிரதமை முதல் நவமி வரை நவராத்திரி பூஜைகளை நடத்தினார். நவராத்திரி 8ஆம் நாள் அஷ்டமி தினத்தில் நள்ளிரவில் அம்பிகை சிம்ம வாகனத்தில் தோன்றி ஸ்ரீராமருக்கு தரிசனம் தந்தாள். அத்தோடு ராவணனை வெற்றி பெற ஆசிர்வதித்து அருள் புரிந்து மறைந்தாள். வால்மீகி ராமாயணத்தில் புரட்டாசி தசமி நாளில் விஜயதசமி ராவணனுடன் போர்புரிய ராமன் புறப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் ஒரு விஜயதசமி அன்றுதான் பாண்டவர்களின் அஞ்ஞாத வாசம் முடிவுற்றது என்றும் பாண்டவர்கள் ஒளித்து வைத்திருந்த காண்டீபம் முதலான ஆயுதங்களை மீண்டும் எடுத்து உயிர்ப்பித்துக் கொண்ட நாள் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் அம்பிகை அசுரனை வதம் செய்த காலத்தில் ஏன் கொலு வைக்கிறோம் தெரியுமா? சுரதா என்ற அரசன் தனது அண்டை நாட்டு அரசனால் பெரிதும் அவதிப்பட்டு வந்தான். அடிக்கடி எல்லையை மீறி பொதுமக்களுக்கு தொல்லைகள் தந்து வரும் அண்டை நாட்டு அரசனை ஒடுக்க தன் குரு சுமதாவின் ஆலோசனையைக் கேட்டான். அவர் ஆலோசனைப்படி நவராத்திரி நாள்களில் அம்பிகையை வழிபட சித்தமானான். அப்போது குரு சுமதா கூறியபடி ஆற்று களிமண்ணைக் கொண்டு அம்பிகை ரூபத்தைச் செய்து அதில் அம்பிகையை ஆவாகனம் செய்து கடுமையான விரதம் இருந்து வேண்டினான். இதனால் அம்பிகை மனம் மகிழ்ந்து அவரது படை பலம் பெருக ஆலோசனை கூறினாள். அதன்படி யானைகள், குதிரைகள், தேர்கள், வீரர்கள், போர்க்கருவிகள் யாவும் களிமண்ணால் செய்து அம்பிகை கூறிய மந்திரத்தைச் சொல்லி பூஜித்ததும் அவை எல்லாம் நிஜமாகின. இந்த பெரும்படையைக் கொண்டு எதிரிகளை வென்று சுரதா நிம்மதி கொண்டான் என்கிறது புராணம். இந்த கதையை அடிப்படையாகக் கொண்டே பின்னாளில் அனைவரும் தமக்கு விருப்பமான பொருள்களை, செல்வங்களை களிமண்ணால் உருவாக்கி அம்பிகையை வேண்டி வழிபட ஆரம்பித்தனர் என்கின்றன ஆன்மீக நூல்கள். அதுவே தற்போது கொலுவைக்கும் பழக்கமாக மாறியிருக்கிறது. அம்பிகையை கொண்டாடும் நவராத்திரிகள் பல உண்டு. சாரதா நவராத்திரி, பிரம்ம நவராத்திரி, ஷியாமளா நவராத்திரி, கிருஷ்ண நவராத்திரி, ரிஷி நவராத்திரி, வசந்த நவராத்திரி, தேவ நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, பஞ்சகல்ப நவராத்திரி, பாக்ய நவராத்திரி, போக நவராத்திரி, தாத்பரிய நவராத்திரி, சர்க்குரு நவராத்திரி, தேவதா நவராத்திரி என அநேகம் உண்டு. இதில் புரட்டாசியில் வரும் சாரதா நவராத்திரி விசேஷமானது. இது அம்பிகை அசுரர் சக்திகளைக் கொன்றழித்து புனித காலம் எனப்படும்.
மேலும் புரட்டாசி மாதம் யமனின் கோரை பல் என்று அக்னி புராணம் கூறுகிறது. எனவே இந்த மாதத்தில் யமனின் பாதிப்பில் இருந்து தப்பவே நவராத்திரி கொண்டாடப்படுகிறது என்றும் புராணங்கள் கூறுகின்றன. நவராத்திரியின் 9 நாள்களும் முப்பெரும் தேவியருக்கும் உரித்தானது. இந்த நவராத்திரி விழாவில் முதல் 3 நாள்கள் வீரத்தையும் தைரியத்தையும் வேண்டி அன்னை துர்க்கையை வழிபட வேண்டும். அடுத்த 3 நாள்கள் எல்லாவித ஐஸ்வர்யங்களையும் வேண்ட மகாலட்சுமியை வழிபட வேண்டும். கடைசி 3 நாள்கள் கல்வி, ஞானம், கலைகள் வேண்டி கலைமகளை வணங்க வேண்டும். 10ஆம் நாளான விஜயதசமியில் மூவரும் இணைந்த கோலமான ஸ்ரீலலிதா பரமேஸ்வரி, ஸ்ரீமூகாம்பிகை, ஸ்ரீராஜராஜேஸ்வரி, ஸ்ரீகமலாம்பிகை போன்ற மகாசக்திகளை வழிபாடு செய்யலாம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.